வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆனால் நாங்கள் பார்க்கிறோம், ஒரு குழந்தை 4 வயது 5 வயது குழந்தை சொல்லுகிறது, இந்த வீடு அல்ல என்னுடைய வீடு, என்னுடைய வீடு இந்த ஊர், என்னுடைய தந்தையார் பெயர் என்னது என்று சொல்லுகிறது. ஆணோ பெண்ணோ அங்கே போய் சோதித்து பார்த்தோமே ஆனால் சரியாக இருக்கிறது. அப்பொழுது இந்த குழந்தைக்கு அது தான் மறுபிறவி என்று ஏன் எடுக்கக்கூடாது என்ற ஒரு கேள்வி வரும். அது அப்படி அல்ல. ஒரு ஆள் இறந்து விட்டார். அந்த உயிர் ஏதேனும் ஒரு காரணத்திலே ஒரு தாய் அல்லது ஒரு தந்தையை பற்றி கொண்டால் அந்த உயிரிலே இணைந்து போகாமல் சிலர் என்ன செய்வாங்க, கேரியராக இருப்பாங்க. அதாவது ஒரு நோய் கூட ஒரு மனிதனை தொத்திக் கொள்ளும், ஆனால் அவன் உடலிலே அதை வேலை செய்ய முடியாது. அவன் மற்றவர்களோட கூடி இணைந்து இயங்கும் போது அந்த நோய் அவனிட தொக்கிக் கொள்ளுமே தவிர இவனிட இயங்காது. காரணம், இங்கே வினைப்பதிவு என்ற ரிசப்டிவிட்டி இல்லை இங்க. ஆகையினால அதே போல அவன் கேரியர் என்று சொல்வார்கள். அதே போன்று இவனை அண்டிவிட்டது, அதன் பிறகு ஒரு கரு அமைந்தது, அந்த கருவிலேயே உருவாகி அதோட தொடர்ந்து கொண்டே வருகிறது. அது வயலண்ட் சோலாக இருந்தால் அந்த கரு உருவாகும் போதே வழியிலே அழித்துவிடும். நல்ல சோல், அதாவது ஒரு அமைதியான ஆன்மாவாக இருக்குமேயானால் அது தொடர்ந்து வந்துவிடும். அந்த தொடர் பிறந்த பிறகு அதோட கூட இணைப்பு தொடரா இணைப்பு உயிராக இருந்து கொண்டு மூளை கட்டப்பட்ட பிறகு உடனே முதல் முதலாக இந்த உயிர்த்துகள் தன்னிடம் உள்ள பதிவுகளை வெளியிட ஆரம்பிக்கும். அப்பொழுது படிக்காமலேயே பேசுவது, பாடுவது, பாடம் கேட்காமலே பயிலாமலேயே இந்த சில பயிற்சிகளை பற்றி சொல்வது என்றெல்லாம் ஒரு வியப்பாக இருக்கும். அதே போன்று இப்பொழுது நீங்கள் யாரோ ஒருவர் பேயாடுகின்றார்கள், அங்கே போய் பார்க்கின்றீர்கள். நான் இந்த ஊர், என்னுடைய பெயர் இது, என்னுடைய நான் இம்மாதிரி மரணம் அடைந்தேன் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். எப்படி அந்த அடக்கலமான உயிர், சேர்ந்த உயிரானது இந்த இடத்தில வாழும் உயிருக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்துவிட்டு இந்த உயிர் இயங்குகிறது ஒரு சிறிது நேரம். அப்பொழுது கிளையர் வாயன்ஸ் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்ப அங்கே உள்ள பதிவுகள் எல்லாம் வெளியாகின்றன. போய் பார்த்தா சரியாகத்தான் இருக்கு. அதே போன்று இந்த குழந்தைக்கு வாழும் தனது சொந்த உயிரை விட சேர்ந்த உயிர் பிரதிபலிக்க இயங்க ஆரம்பித்து விடுகிறது. அப்பொழுது சொல்லுகிறது, என்னுடைய பெயர் இது, என்னுடைய தாய் தந்தையர்கள் இவர்கள், என்னுடைய இடம் எது என்று அந்த நினைவே முன்வைத்து வருகிறது. அது மாத்திரமல்லாது அவர் ஒரு விஞ்ஞானியாக இருப்பார், வேதாந்தியாக இருப்பார், பாடகராக இருப்பார், இன்னும் வேறு ஒரு துறையிலே வல்லவராக இருப்பார். அந்த வல்லமையெல்லாம் இந்த குழந்தைக்கு 4வது 5வது வயதிலேயே தான் பழகாமலே அதையெல்லாம் சொல்ல வரும்.
நானே பார்த்தேன், ஒரு குழந்தை, 6 வயது குழந்தை, பகவத்கீதை முழுமையும் ஒப்புக்கின்றது ஒரு பெண் குழந்தை. ஆனால் அதனுடைய சேட்டைகளை எல்லாம் நான் கண்காணித்த போது அது சேர்ந்த உயிர் என்பது நிச்சயமாக தெரிந்துவிட்டது. அந்த இவ்வாறு தொடர்ந்த உயிரின் தன்மையினாலே, அது மாத்திரமல்ல, ஒரு அம்மையார் ஏதோ ஒரு மகானிடத்திலே அதிகமாக பற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே உலகம் பல துன்பங்களை அடைந்து கொண்டிருக்கிறது, மக்களெல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள், நல்லதோ தலைவன் வேண்டும் என்று. அத்தகைய நேரத்திலே அந்த அம்மையாரிடம் அந்த உயிர் விட்ட ஒரு நல்ல வல்ல புருஷனுடைய ஆவி வந்து சேர்ந்து விடலாம். அது கருவிலே தொடர்ந்து வருமேயானால் அது பிறந்த உடனே சிறிய சிறிய அந்த ஆற்றலை வெளிக்காண்பித்து அதனுடைய வயதிலே ஒரு அவதார புருஷனாக உலகத் தலைவனாக வரலாம். அது எங்கோ ஒரு சமயம் நடக்கக்கூடியது. அது 12 ஆண்டுகளுக்கு உள்ளாக இந்த குழந்தைக்கு சேர்ந்த உயிருக்கும் இருக்கக்கூடிய உயிருக்கும் பிணக்கு ஏற்படுவது சகஜம். அநேகமாக இம்மாதிரியாக உள்ள குழந்தைகள் 12 ஆண்டுகளுக்குள்ளாக இறந்துபடுவார். எங்கோ ஒன்றுதான் நீடித்திருக்கும். அப்படி நீடித்து இருந்துவிட்டால் அது அவதார புருஷனாக அமானுஷ்யமான சக்திகளை வெளியிடுவதாக உலகப் புகழ் பெறுவதாகத்தான் அமையும். அம்மாதிரியாகத்தான் அமையுமே தவிர இறந்த உயிர் ஒரு தாய் வயிற்றிலே காலியாக இருக்கக்கூடிய உடலிலே இருந்து அது பிறந்து வெளிவருகிறது என்று நம்புவது அது முடியாத காரியம், நம்ப முடியாது. ஏனென்றால் அங்கே உயிர் தொடர் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆகையினாலே அன்பர்களே, இந்த இடத்திலே செத்த பிறகு மனிதனுக்கு அவனுடைய வினைப்பயனெல்லாம் என்ன ஆகிறது என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பினீர்களானால் அந்த வினைப்பயன் விட்டு போகாது. அது முடியும் வரையிலே அந்த உலகத்திலே உள்ள மக்களோடு வேறு உடலிலே சேர்ந்து கொண்டாயினும் மீண்டும் அதே துன்பத்தை, அதுவே எண்ணங்களை, அதுவே செயல்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அனுபவித்துத்தான் தீர வேண்டும். ஆனால் புதிதாக பிறவி எடுக்க வேண்டும் என்பது இல்லை. இருக்கக்கூடிய உடல்களிலேயே சேர்ந்து கொண்டு, அதை தான் அட்டாச்சு சோல் என்று சொல்வார். இந்த முறையிலே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு குழந்தை ஒரு தாய் வயிற்றிலே இருந்து பிறந்து 12 ஆண்டு வரையிலே தன்னிச்சையாக ஒரு வினைகளை தேடிக்கொள்ள பதிவு பெற்றுக்கொள்ள இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இறந்து விட்டது. இந்த உயிரின் நிலை என்ன, எந்த பகுதியிலே சேர்க்கலாம் என்று சொன்னால், 12 ஆண்டுகள் வரையிலே எந்த குழந்தை உயிர் விட்டாலும் தாயோ தந்தையோ பாட்டனோ பாட்டியோ அவர்களோடு அந்த உயிரோடு உடனே அடக்கலமாகிவிடும். அப்படியே சுருங்கி விடுவது போல, விரிந்த உயிர் சுருங்கி விடுவது போல அங்கே வேறொரு பதிவும் இல்லை. அதற்கு முன்னதாக அந்த உயிரிலே இருந்த பதிவு பெற்ற உயிர்கள் தாயும் தந்தையும் தான். எனவே அங்கேயே வந்து அந்த கர்ம வினையிலே இருந்து விரிந்தது, அதே வினையோடு வினையாக சேர்ந்து விட்டது என்ற முறையிலே அதற்கு அமைதி உண்டாகிவிட்டது. பெற்றவர்களுக்கும் இதை வளர்த்த கடமையினாலே, அதற்கு ஏற்பட்ட துன்பத்தினாலே, அதற்காக உழைத்த உழைப்பினாலே அவர்களுடைய வினைகளும் கழிந்து விட்டன. இவ்வாறு இரு வினைகளும் கழிந்த ஒரு கூற்றுதான் குழந்தைகளின் இறப்பு, அந்த குழந்தைகளுடைய முழுமை என்று தெரிந்து கொள்வோம். அன்பர்களே, இந்த விளக்கங்கள் எல்லாருக்கும் பொருந்தாது. ஏனென்றால் உயிரை பற்றி பல கதைகளை கேட்டிருக்கின்றோம். இன்னும் கருட புராணம் என்று ஒரு கதை இருக்கிறது, ஒரு புராணமே இருக்கிறது. இறந்த பிறகு அது நரகம் என்று ஒன்றை ஏற்படுத்தி அதிலே இந்த உயிர்கள் எப்படி கையாளப்படுகின்றன என்பதெல்லாம் கற்பனையாக. அங்கே கூட நெருப்பு, இன்னும் நெருப்பு கொப்பரை, எண்ணெய் கொப்பரை, அக்கினி கம்பம், செக்கு, தேள், பாம்பு, பூரா எல்லாமே உற்பத்தி செய்து வச்சிருக்காங்க. ஆனால் மனிதனுக்கு ஆசை காட்டி நல்லதையே செய்ய வைக்கவும், அச்சமூட்டி பவவினைகளை செய்யாதிருக்க செய்யவும் ஒரு கற்பனையாக மக்களுக்கு சொன்ன கதைகள் அது நன்மையே அளித்து வந்தன அந்த காலத்துல. இந்த காலத்துல அதை நம்புவாரே இல்லை, நம்ப முடியாது, விஞ்ஞான உலகம். ஆகவே அது காலத்தாலே எப்படி தேவையில்லையோ அது அந்த தேவையில்லாத காலத்திலே அது மறைந்து விட்டது. ஆகினால அந்த கற்பனைகளை எல்லாம் நாம் மனதிலே வைத்துக் கொண்டிருப்பதனாலே ஒரு உண்மையான சிந்தனைக்கு ஒத்த ஒரு நல்ல கருத்தை உடனே ஏற்றுக்கொள்வது முடியாது, அது சிரமம்தான். அதனாலே உண்மையாய் கண்ட ஒரு எனது கருத்தை வெளியிடக்கூடாதா என்று கேட்டால் வெளியிட்டுத்தான் ஆக வேண்டும். இன்று இல்லாவிட்டாலும் இனி வருங்கால உலகத்துக்கு, சிந்தனை உலகத்துக்கு இந்த கருத்துகள், இந்த சிந்தனைகள் எவ்வளவோ கோடான கோடி மக்களுக்கு உயிர் அறிவுக்கு ஒத்ததாக அமையும் என்று கூறி இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள, உண்மையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதா என்றால் உண்மையை கூட எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.